வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் பாரிய கசிப்பு உற்பத்தி நிலையம் போலீசாரால் முற்றுகையிடப்பட்ட நிலையில் ஆறு பரல்களில் கோடா கசிப்பு கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொக்கட்டிச்சோலை போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மண்முனை பிரதேச பாபியை அண்டிய அடர்ந்த காட்டு பகுதியில் நீண்ட நாட்களாக இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை கொக்கட்டிச்சோலை போலீசார் சுற்றி வளைத்தனர். இச்சுற்றி வளைப்பு தேடுதலின் போது ஆறு பரல்களில் ஆயிரக்கணக்கான மில்லி லீட்டர் கூடா மற்றும் கசிப்பு போத்தல்களும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இவ்வாறு கசிப்பு உற்பத்தி நிலையத்தில் கசிப்பு உற்பத்திக்கான பயன்படுத்தப்பட்ட பெருமளவிலான உபகரணங்களும் பரல்களும் போத்தல்களும் என்பனவும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன் போது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கொக்கட்டிச்சோலை போலீசார் தெரிவிக்கின்றனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளதும் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் கைவினைப் பொருட்களை சர்வதேச சந்தைக்கு அறிமுகப்படுத்த உதவும் ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றிய நிறுவனம் மற்றும் ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் கூட்டு முயற்சியாகும். இலங்கையின் பாரம்பரிய கைவினைப் பொருட்களை சர்வதேச சந்தைக்கு அறிமுகப்படுத்துவதும் உள்ளூர் வடிவமைப்பாளர்களுக்கு உலகளவிய வாய்ப்புகளை உருவாக்குவதும் இதன் நோக்கமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் பதினைந்து வயது சிறுமி ஒருவருக்கு பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா தோணிக்கல் பகுதியில் வசிக்கும் பதினைந்து வயது சிறுமி ஒருவரை அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் காதலிப்பதாகவும் குறித்த சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் செய்ததாகவும் சிறுமியின் தாயாரால் செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய குறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு sri lanka போலீசாரால் விடுவிக்கப்பட்ட அச்சுறுத்தல் தொடர்பில் ஒன்றரை வருடத்தின் பின்னர் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு விசாரணையை ஆரம்பித்துள்ளது.
இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்ற கோரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் முன்னெடுக்கப்பட்டிருந்த ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தின் போது பலாலி Sri Lanka காவல்துறையினரால் அராஜகமான அடக்குமுறை பிரயோகிக்கப்பட்டு சட்டவிரோத கைதுகள் இடம்பெற்றிருந்தது. இதனையடுத்து இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய காரியாலயத்தில் எட்டு பேரினால் Sri Lanka காவல்துறையினருக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆயினும் காரணம் எதுவுமின்றி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்தால் குறித்த முறைப்பாட்டு கோவைகள் யாழ் பிராந்திய காரியாலயத்திலிருந்து கையேற்கப்பட்டு ஒன்றரை ஆண்டுகளாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் விசாரணை எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. இந்த நிலையில் ஒன்றரை ஆண்டுகள் கடந்த நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொழும்பு காரியாலயத்தில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒன்றரை வருடங்களாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படாதிருந்த இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் செயல்பாடு குறித்து நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது இலங்கை மனித உரிமைகள் குறித்த விடயத்தில் உரையாற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியிருந்த நிலையிலேயே இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தெற்கு காசா பகுதியில் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் காசா பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் இருநூறு குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாகவும் குறித்த தாக்குதலில் ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அந்த தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானங்களை எதிர்க்கும் ஏவுகணைகளை வெற்றிகரமாக சோதனை செய்ததாக வடகொரியா அறிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் தென்கொரியா இணைந்து மேற்கொள்ளும் இராணுவ பயிற்சிகளை தொடர்ந்து வடகொரியா இந்த ஏவுகணை சோதனையை நடத்தியுள்ளது. இந்த ஏவுகணை சோதனையை வடகொரியா ஜனாதிபதி நேரில் பார்வையிட்டதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா மற்றும் தென்கொரியா இணைந்து மேற்கொண்ட இராணுவ பயிற்சி முகாமின் இறுதி நாளில் வடகொரியா ஏவுகணை சோதனையை நடத்தியுள்ளது. இரண்டு நாடுகளும் இணைந்து பதினோரு நாட்கள் வரை கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டன. அமெரிக்கா ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிறகு இடம்பெற்ற முதல் கூட்டு இராணுவ பயிற்சி இதுவென சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.